இன்றைய தினம் உனக்கான அதிர்ஷ்டமான நாள், விசித்திரமான நாள். தினமும் போன்று தோன்றுகின்ற காலைதான். ஆனால் இன்று நீ என்னை பார்த்தால் உன்னுடைய முகத்தில் தானாக புன்னகை மலரும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள் இன்றைய தினம் முதல் ஒரு புது வெளிச்சத்தை உனக்கு கொடுக்கும். அதிர்ஷ்டத்தின் கதவு இப்பொழுது தட்ட ஆரம்பித்து விட்டது. இந்த வாக்கு சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் இது இருக்கக்கூடிய வலிமை உன் வாழ்க்கையை திருப்பி காட்டக்கூடிய வலிமை. என்னுடைய அருள் பார்வையால் உன்னுடைய வாழ்க்கை முழுமையான மாற்றத்தை வல்லமையோடு இன்று பெற்றுவிடும். முருகனை பார்த்த இந்த கணம் சுப சுப வேளையாக மாறி இருக்கின்றது. முருகனை ஒரு முறை முழு மனதோடு பார்த்து விட்டாய் என்றால் அதுவே உன் வாழ்க்கையின் உயரத்திற்கு அழைக்கும் முதல் படி. உன் வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் இப்பொழுது அழகாக நடக்க ஆரம்பித்துவிடும். மூச்சு முடியும் தருணத்தில் கூட விசித்திரமான மாற்றங்கள் உண்டாகும் நிகழ்வுகள் இந்த முருகனின் அருளால் ஏற்பட்டிருப்பதை நீ அறிவாய். இன்றைய நாள் என்பது நேரமல்ல, தீர்மானத்தின் வடிவம், முக்தியை தரும் பார்வை, அது முருகனுடைய அருள் பார்வை. பழைய வழிகள் எல்லாம் கலைந்துவிடும், புதிய நம்பிக்கை பிறக்கும். எந்த விஷயங்கள் எல்லாம் பழைய வழிகளை கொடுத்திருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் புதிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இப்பொழுது மாறும். நிறைய சோதனைகளை நீ பார்த்திருக்கின்றாய். மனதில் அடக்கிய அந்த ஏக்கம், பிறரால் புரியப்படாத அந்த பாடுகள், தனிமையில் நீ கதறி அழுத அந்த இரவுகள், இவை அனைத்துமே முடிவுக்கு வரும். ஒரு திவ்யத்தின் சின்னம் உன்னுடைய பக்கம் வெற்றி இருக்கின்றது. உன்னுடைய இதயத்தில் எழுகின்ற அந்த துடிப்புக்கு பின்னால் உன் மனசாட்சியாக முருகனுடைய எழுச்சி அமைந்திருக்கின்றது. அதிர்ஷ்டத்துக்கும் அருளுக்கும் இடையிலான பாலம் நம்பிக்கையால் கட்டப்படுகின்றது. அந்த நம்பிக்கையை நீ அழகாக வளர்த்து கொண்டே இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கை என்கின்ற நதிக்குள் ஓடப்போகின்ற என்னுடைய அருள் நீர்தான் இந்த அதிர்ஷ்டம். யாரும் இல்லாமல் போன தருணத்தில் நான் உன்னோடு இருந்திருக்கின்றேன், உன் பக்கம் இருந்திருக்கின்றேன், உன் கண்ணீரை நான் கண்டிருக்கின்றேன், அதை துடைக்க வழியும் செய்திருக்கின்றேன், உன் கண்ணீரை புன்னகையாக நான் மாற்றி இருக்கின்றேன். இவ்வளவும் செய்த நான் அதிர்ஷ்டத்தை மட்டும் இன்னும் கொடுக்காமலாயிருப்பேன்? நீ படுகின்ற வறுமை, படுகின்ற கஷ்டம், பிறரால் நீ அனுபவிக்கின்ற அந்த அவமானங்கள், உன் மனதிற்குள் இருக்கின்ற அந்த தவிப்புகள், இது எல்லாம் எனக்கு தெரியாமலாயிருக்கும். உன் தாயாக, தந்தையாக, உறவாக, தோழனாக, எல்லாமுமாக உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும் நான் அதிர்ஷ்டத்தை எப்படி சேர்க்காமல் போவேன்? என் குழந்தையாகிய நீ இவ்வளவு தூய எண்ணத்தோடு, தூய சிந்தனையோடு, பிறர் நலமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு, பிறருக்கு உதவி செய்யும் கருணை குணத்தோடு, இரக்கத்தோடு, இந்த கலியுகத்தில் எவ்வளவோ தீமைகள் சூழ்ந்திருந்தாலும் நன்மையை மட்டும் தேர்ந்தெடுத்து பயன்படுத்தக்கூடிய நீ என்னால் அருள் பெற்ற குழந்தை. என் அருள் உன் மீது முழுவதுமாக பொழிந்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் வாழ்கின்றோம், ஆனால் ஒரு நாட்கள்தான் நமக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். எத்தனையோ மனிதர்கள் இருந்தாலும் ஒரு சில நபர்கள் சிறப்பான நபர்களாக இருப்பதை போல, அதுபோல அதிர்ஷ்டத்தின் நாள் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது. மகிழ்ச்சி, நிம்மதி, வெற்றி எல்லாம் நிறைந்து இருக்கும். யாராவது உன் பெயரை மறைத்திருக்கும் இடத்தில் அழைத்தால் அது என்னுடைய சின்னம், வெற்றிக்கான சின்னம். திடீரென்று வரக்கூடிய அந்த அழைப்பு உனக்கான வெற்றியின் அடையாளமாக இருக்கும். எப்பொழுதும் இல்லாதது போல ஒரு சில விஷயங்கள் எதிர்பாராத நேரத்தில் காணப்பட்டால் அது உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தால் என்னுடைய அருள் விழுகின்ற தருணம். மனதிற்குள் ஆழ்ந்த நிம்மதியை சற்றும் காரணமின்றி நீ உணர்ந்திருந்தால் அது முருகன் உனக்கு கொடுத்த பரிசு. நான் வந்து விட்டேன், உன்னுடைய வாசலில் இருக்கின்றேன், உன்னுடைய இல்லத்திற்கு அதிர்ஷ்டம் தானாக தேடி வந்திருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் இம்முறை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை இக்கணம் சந்தோஷமாகவே இந்த முருகன் கூறுகின்றேன். இந்த தருணத்தில் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பழைய கவலைகள், இழப்புகள் எல்லாம் அழிந்து அதிர்ஷ்டம் என்னும் வாசலை நோக்கி செல்லும். வெற்றி பயணம் உன்னுடைய பயணமாக இருக்கும். மறைந்திருந்த நற்காலம் இப்பொழுது வெளிப்படும். சுற்றம் பேசும் நாட்கள் வந்து விட்டது. பெருமையோடு புகழ் சேரும் நேரம் இது. உனக்கே சொன்ன வாக்கு இது. யாருக்கும் கிடைக்காத அருள்வாக்கு இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் உனக்கு இருந்ததால் இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. இந்த அதிர்ஷ்ட வாசல் உன்னுடைய வாழ்க்கையில் விடிந்திருப்பதால் என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா? நம்பிக்கை என்னும் ஒன்றை நீ நெஞ்சத்தில் வைத்திருந்ததால், பக்தி என்னும் ஒன்றை நீ தினந்தோறும் அனுதினமும் வளர்த்து கொண்டிருப்பதால் அமோகமான பரிசை உன் வாழ்க்கையில் நான் கொடுப்பேன். எதிர்பார்த்த விஷயத்தோடு எதிர்பார்க்காத நன்மையோடு இரண்டும் இணைந்து உன்னை ஒருவித ஆச்சரியத்திற்குள் மூழ்க வைக்கும். முருகனால் மட்டுமே நடத்த முடிந்த காரியம் இது என்று உன்னுடைய உள்ளுணர்வு உன்னை பூரிப்படைய வைக்கும். எப்பொழுதோ கேட்டேன், இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. இப்பொழுதுதான் கேட்டேன், அதுவும் உடனே கிடைத்து விட்டது. முருகா, உன் அருளே அருள், உன் மகிமையே மகிமை. கந்தா என்று சொன்னால் போதும், நினைத்தாலே போதும், கஷ்டங்கள் பறந்தோடிவிடும். அதிசயங்கள் தானாக நீ நடக்கும், அதிர்ஷ்டம் வந்து சேரும் என்று உறுதி செய்து விட்டாய். அப்பா முருகா நன்றி என்று மனமாற எனக்கு நன்றி சொல்வாய். நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் யாருக்கும் கிடைக்காத அருள் நேரம், அதிர்ஷ்ட நேரம். மிகுந்த புன்னகையோடு நான் உன்னை இப்பொழுது பார்க்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து விடும், மறைந்து விடும், அழிந்து விடும். கருணை பார்வை உன் மீது பட்டிருக்கின்றது. நல்ல நேரம் பிறந்திருக்கின்றது, விடிவு காலம் வந்திருக்கின்றது. என்னுடைய அருளால் நீ நலம் பெறுவாய். உன்னுடைய உடல் வலிமையை பெறும், உன்னுடைய மனம் பலமாகும். வலிமை என்றால் என்ன என்பதை நீ இப்பொழுது பார்ப்பாய்.
உயர்வான வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் பெறுவாய். துன்பத்திற்குள் சிக்கி தவித்த காலங்கள் முடிந்துவிடும். இன்பத்தை நோக்கி உன்னுடைய கால்கள் தானாக செல்லும். வாழ்க்கை பலருக்கு பல விஷயங்களை புரிய வைக்க முற்படும் பொழுதும் நேரம் கா காலம் தாழ்ந்துதான் அது அவர்களுக்கு புரியவும் தெரியவும் செய்கின்றது. காலத்தில் அறியப்படாத சில விஷயங்கள் காலம் தாழ்ந்து அறியப்படுவதால் தான் அவ்வளவு சிக்கல்களை ஏற்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. சோதனைகளை சந்திக்கும் பொழுது அதன் மீது ஒரு பிடிப்பு இல்லாமல் மேலும் சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்கின்ற நிலை ஒரு சிலருக்கு ஏற்பட்டு விடுகின்றது. ஆனால் அந்த நிலையெல்லாம் நீ சந்தித்து கடந்து முடிந்தாகி விட்டது. இப்பொழுது உன்னுடைய மனதை நீ அமைதியாக வைத்து சிந்தனையை தெளிவாக்கிக் கொள். அதிர்ஷ்டம் அதை வரவேற்க நீ தயாராக வேண்டும். உன் மனம் அமைதியாக இருந்தால் அந்த அதிர்ஷ்டம் தானாக உன்னை தேடி வந்து நிலையான இன்பத்தை கொடுக்கும். மனதிற்குள் எந்த குழப்பமும் இல்லாமல் முருகனின் நினைவோடு இரு. தேவையற்ற விஷயங்களை போட்டு சிந்தித்து கவலைக்கு மனதை உட்படுத்தாதே. தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தட்டி விடாதே. உனக்காக நான் கொடுத்திருக்கின்ற அருள் நேரத்தோடு கொடுத்திருக்கின்ற அற்புத பரிசு இது. இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பை நீ இன்றைய தினம் ஏற்றுக்கொள்வாய். யாரிடமும் கடினமான சொற்களை பயன்படுத்தாமல், யார் மனதையும் புண்படுத்தாமல் மிகவும் சந்தோஷமான மனநிலையோடு இன்று உன் செயல்கள் அனைத்தும் இருக்கட்டும். இந்த முருகனின் நினைவு உன் மனதில் நெஞ்சத்தில் பதிந்து இருக்கட்டும். என்னுடைய பெயரையும் நாமத்தையும் உன்னுடைய நாவானது சொல்லட்டும். உன் கால்கள் என்னுடைய ஆலயத்தை நோக்கி செல்லட்டும். உன்னுடைய கரங்கள் பிறருக்கு உதவியை செய்யட்டும். உன்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதும் இனிமை நிறைந்ததாக இருக்கட்டும். இவற்றை எல்லாம் நீ கடைபிடித்தாயானால் அந்த அதிர்ஷ்டத்தை அழகாக வரவேற்று வெற்றி பயணத்தை நீ இன்றைய தினம் தொடங்கி விடுவாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விடும். மனவேதனை குறைந்து விடும். நிம்மதி பிறக்கும். நல்லது நடக்கும்.